விரைவினில் ஜெயமே பெற்று சந்தோஷமாக நீரோ சடுதியில் பொழிவாரினார். நாதா, கணவன் என்று பொருந்தி வாழ்ந்தேனா, புருஷன் என்று பொருந்தி வாழ்ந்தேனா நாதா? வாழ்ந்த காலமெல்லாம் வீணாலா போய்விட்டது. சேர்ந்து வாழலாம் என்று வருகின்ற நேரத்திலே நீங்க யுத்தத்திற்கு போறேன்னு தெரிவித்தபடினால் கொடுப்பதற்கு மனம் இல்லாமல் வலது கரம் தாம்பலம் தருகின்றோமா, இடது கரம் தாம்பலம் தருகின்றோமா தெரியாமல் இந்த அப்பாவி இடது கரம் தாம்பலம் தந்துவிட்டேன் நாதா.
மூர்த்தி அண்ணா.
யுத்தம் என்பது ஒருவருக்கு வெற்றி, ஒருவருக்கு தோல்வி என்பார்கள்.
மூர்த்தி அண்ணா.
ஒருவேளை யுத்த காலத்தில் என்னை மாண்டு மடிந்தார், இந்த பாவி எனக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்கள் நாதா. நாதா, எனக்கு ஒரு ஆதரவு.
கொடியன் கண்ணே.
என்ன சொல்வீர் என்று ஏங்கி தவிக்க அடே. எனக்கு ஒரு ஆதாரமே.
அழகான செல்லமே.
என்ன சொல்லுவீர் நாதா? வனம் விட்ட வானரம் போ வாடி தவிக்க அடே. வாடி தவிக்க நானே. யுத்தம் என்பது ஒருவருக்கு வெற்றி, ஒருவருக்கு தோல்வி என்பார்கள்.
ஆமாடி என் கண்ணே.
ஒருவேளை யுத்த களத்திலே மாண்டு மடிந்தீரானார், இந்த அப்பாவிற்கு ஒரு ஆதரவு சொல்லுங்கள் நாதா.
வாழ வேண்டிய காலமெல்லாம் வீண் காலமாக கழித்து விட்டு இன்று குருட்சேத்திர பூமிக்கு போகும்போது ஆதரவு கேட்கின்ற என் செல்வமே, நான் என்ன ஆதரவு சொல்வேன்? ஐயோ,
போய் வரேனாடி மானே என் தேனே போய் வரேனாடி
ஓகேண்ணா கட்டிட்டு.
போய் வரேனாடி யாரோ போரில் சாமர் பூரிய போய் வரேனாடி யானோ போரில் சாமர் பூரிய ஈசையும் பாண்டவருட சேது காலம் காழிப்பார். சீசையும் பாண்டவருடன் சேர்ந்து காலம் காழிப்பார். போய் வரேனாடி என் மணியே போரில் சமர் பூரிய அப்படி போர் செய்து பாண்டவாளை வென்று யாரும் போர் செய்து பாண்டவாளை வென்று யாரும் நான் புகையுடனே பொறுப்புடனே வருவேனோ வரமாட்டேனோ தெரியாது வந்த
ஓ செய்தி வாண்டவாளை எண்ணியாலோ நான் பொறுப்புடனே வருவேனோ வரமாட்டேனோ தெரியாத.
மாட்டேனோ தெரியாதந்த வீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டு நச்சிதறிட விழுந்தேனா. அந்த பாத்திமனாலும் மலத்தாளத்தில் தான் நின்று ஒருவருக்கு ஒருவர் யுத்தம் செய்யும் தருவாயிலே அவன் விடக்கூடிய பானமாகப்பட்டு என் மார்பிலே தைத்து இந்த குருட்சேத்திர பூமியிலே விழுந்தேனானால் என்னை பெற்ற தாய் குந்தம்மா தேவி மகனே கர்ணா! அட நான் பெற்ற செல்வமே, முந்தி வெந்தவனே, முளைப்பால் எறியாத கண்ணே, உன்னை ஆற்றி விட்டு அன்னை வந்தேன் பாரடா, உன்னை பால் ஊட்டி சீராட்டி வளர்க்காத பாவி வந்தேன் பாரடா என்று என்னை பெற்ற தாய் குந்தம்மா எழுகின்ற வேளையிலே அந்த சூரசேனன் புதல்வியான சொகுசுள்ள என் தாய் குந்தி அந்த சூரசேனன் புதல்வியான சொகுசுள்ள என் தாய் குந்தி
சூரசேனே ராஜா ராஜா வருகின்ற முதல்வியா அழுமே சொகசாக இணங்கின்ற குந்தாதேவி ஓடி வந்து
அவள் மாரடித்து என் மேல் விழுந்து அழுவாரப்போ மதிகுலத்தோன் என்று ஆத்தி விட்ட பானமாக படையில் மாய்ப்பை தைத்து நான் மாண்ட பிறகு என்னை பெற்ற தாய் குந்த மாதேவி ஓடி ஓடி வந்து மகனே கர்ணா, மகனே கர்ணா, மகனே கர்ணா, நீ மாண்டாயடா என்று என் மேல் விழுந்து அழுவாரப்போ மதிகுலத்தோன் என்று தெரியும் கண்ணே. அப்போது இந்த ஊராரிய உலகத்தோரறிய நாட்டு மக்கள் யாவற்றுமான பேர்களும் அறிய இந்த கர்ணனோ அழிடு குலத்திலே பிறக்கவில்லை. குலம் தெரியாதவன் கிடையாது, கோத்திரம் தெரியாதவன் கிடையாது. சூரிய பகவானுக்கும் கர்ணனுக்கும் பிறந்த சூரிய பகவானுக்கும் குந்தமாதேவிக்கும் பிறந்த பிள்ளை என்று அறியும்படி என் கண்ணே.
ஹாய் ஹாய், அப்படியே போட்டா போடுங்கம்மா அப்படியே.
கண்ணே
நாதா
ஹாய்.
உன்மாரா நான் மாண்டு விட்ட பிறகு அண்ணனே மானே தேனே அறிவை பொன்னூரிலே கேளாய், உன்னையும் தூரியன் வந்து அவன் உகந்துமே அழைப்பானாகி.
நாதா,
உன்னையும் துரியன் வந்து உகந்துமே அழைப்பானாகி பின்னமாய் அவன் பின்னாலே பவையே போக வேண்டும்.
என் தம்பியாக விளங்கக்கூடிய துரியோதனன் வந்து நான் மாண்ட பிறகு வந்து அழைப்பான். அஸ்தினாபுரம் போக வேண்டாம் செல்வமே, அஸ்தினாபுரம் போக என்றால் என் தம்பிமார்கள் பஞ்ச பாண்டவ ராஜாக்கள் அஸ்தினாபுரம் போக வேண்டாம்.
ஏன் நாதா?
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நல்ல முறையோடு வைத்து காப்பாற்றுவார்கள் உன்னை.
யாரு?
ஏனென்றால் பஞ்ச பாண்டவர்கள். ஏனென்றால் அன்னவர்களோ அனைவரும் உறங்குவதற்கு முன்பதாக நீ உறங்க வேண்டும். ஏன் நான் மாண்ட பிறகு நீ மஞ்சள் இழந்து குங்குமத்தை இழந்து விரல் குளத்திருக்கும் போது உன் முகத்தை பார்க்க கூடாது என் செல்லமே.
ஏன் நாதா? நாதா!
அவர்கள் உறங்குவதற்கு முன்பதாக நீ உறங்க வேண்டும். அதிகாலையிலே அன்னவர்கள் எழுந்து சென்ற பிறகுதான் எழுந்து போக வேண்டும். ஏனென்றால் என் தம்பிமார்கள் பஞ்ச பாண்டவர்கள் அனைவருமாக அவருடைய வேலைக்கு செல்வார்கள்.
ஏ
எழுந்தவுடனே உன் முகத்தில் அறுபட்ட முகத்திலே பார்த்தால் உன் முகத்தை பார்க்கக்கூடாது.
அப்படியே ஆகட்டும்.
ஏதாயிலும் ஆபத்து நேரும் என்று மனதிலே என் தம்பிமார்கள் மனக்கவலை வரக்கூடாது. அதனால் அன்னவர்கள் உறங்குவதற்கு முன்பதாக உறங்க வேண்டும். ஏன் உறங்கணும்? நல்லது ஒரு வார்த்தையில் பேசுவார்கள். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தை உன் செவியில் கேட்கக்கூடாது. உறங்க வேண்டும். அதிகாலையிலே அவர்கள் சென்ற பிறகுதான் எழுந்துக்கணும். கண்ணியே, அருணனோ உதயமாகிவிட்டான். குருச்சேத்திரமாகப்பட்டது போக வேண்டும். என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் கர்ணன் எங்கே? கர்ணன் எங்கே என்று கழித்துக் கொண்டிருப்பான். போய் வருகிறேன் கண்ணே, போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
நாதா! ஐயோ நாதா! நாதா! ஆ நாதா!
டைம் இல்லை, இன்னும் நிறைய கதைக்குது.
ஆ கரெக்டாங்க. அந்த டைம் போச்சு. நம்ம
அர்ஜுனராஜனே,
இவர் நம்ம ஊர் ரங்காபுரம். இவர் எந்த ஊர்?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரமா?
மாதவன்,
ஐயோ மகாராஜா,
எதற்காக இருக்கிறீர்கள்? அடியேன் யார் என்று தெரிகிறதா?
ஐயோ தெரியல உனதா இந்த மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே கிடையாது.
ஏன் தாய் தந்தை யார் தெரியுமா? தேவ இந்திரனுக்கும் குந்தமா தேசத்தில்
ஆமா ஆமா.
இவர் திருவாரூர் கட்டினவர் தானே?
இருந்து 11 நாமதம் படித்த அர்ஜுன வருணமான அடியேன்.
அவரும் நம்ம ஊர் தானா? ஆ.